நம்ம ஊர் பேரளத்தில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பேரளத்தில் அவுட்டரில் வந்து ஸ்டேட் ஹைவேஸ் 23, அதாவது நம்ம திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய ரோடு, அந்த ரோடோட ஒர்க் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் பிரிட்ஜஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து மேக்ஸிமம் திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை போகிறவங்க இந்த ரோடை பயன்படுத்த மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக அவுட்டர் ரோட்லேயே வந்து போயிடுவாங்க. பேரளத்தை பொறுத்த வரைக்கும் காலையிலையும் சரி ஈவினிங்லேயும் சரி இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கக்கூடிய அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இங்கே நிற்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அதிகமாக இந்த பேரளத்துக்கு வருவேன். ஏன்னா எங்கள் அத்தை வீடு இங்கே தான் இருந்துச்சு. ஸோ அப்பயுமே நம்ம நிறைய பார்ப்போம். ஏன்னா நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பீக் டைமில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியே அந்த பஸ்ஸில் போயிட்டு மொத்தமாக போயிட்டு ஏறுவாங்க. நீங்கள் பேரளத்துலேருந்து ஸ்கூல் படித்து காலேஜ் படித்து இப்போ வெளிநாடுகளில் இருக்கீங்க அப்படின்னா பேரளத்தை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவாரூர் டு மயிலாடுதுறை ரோடு, சன்னாநல்லூர், மங்கநல்லூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரளம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவுட்டரில் வந்து ரோடு வருது. ஒவ்வொரு சில இடங்களில் ரோடெல்லாம் அவுட்டர் ரோடு முடிச்சிட்டாங்க. ஒரு சில இடங்களில் வந்து ரோடு வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதில் பேரளத்தில் நடந்துகிட்ருக்கு. பேரளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து டேர்னிங் வந்து திரும்புதுங்க அப்படியே ரோடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதை தாண்டி போயிட்டு அப்படியே வந்து கனெக்ட் ஆகுது ரோடு. ஸோ அவுட்டரில் வரக்கூடிய ரோடு. அப்போ நம்ம பேரளம் இங்கே கடத்தரு இந்த மெயின் ரோடு பக்கம்லாம் நம்ம வந்து வரதுக்கான வேலைகளே இருக்காது. மேக்ஸிமம் வந்து திருவாரூர் டு மாயாரம் போகிறவங்க. ஸோ இந்த ரோடு கம்ப்ளீட்டாக முடிஞ்சக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye, take care, love you all. Karthick Tamilan.